நம்மளுடைய ஒவ்வொரு உணவும் லோ கிளைசிமிக் உணவா இருக்கணும். ஒவ்வொரு உணவும் லோ கிளைசிமிக் கீட்டோ டயட் அப்படின்னு சொல்றோம். சர்க்கரையை ரத்தத்தில் படு வேகமாக கலக்கக்கூடிய உணவுகள் நமக்கு இனிமே தேவையில்லை. ரொம்ப மெது மெதுவாக கொடுக்கக்கூடிய உணவு தான் வேணும். எப்படி இருக்கலாம் அப்படின்னு ஒரு பொது தளத்துல நிறைய விஷயத்த பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சமீபத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று பார்த்தேன். தயவுசெய்து பாருங்க. அதெல்லாம் நம்ம எத்தனையோ விஷயங்கள் நேரத்தை செலவழிக்கிறோம். சீக்ரெட்ஸ் ஆஃப் ப்ளூ லைஃப் அப்படின்னு ஒரு நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு. கண்டிப்பா நீங்க பார்க்கணும். நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா அது என்ன ஒன்று ஒன்று இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் மாதிரி ஒரு நாலு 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 சீரீஸ் இருக்கு, அவ்வளவுதான். நான் நான் ஒன்றும் முழுசா முடிக்கல, ரெண்டு தான் பார்த்தேன். அந்த அந்த சீக்ரெட் ஆஃப் ப்ளூ லைஃப் பார்க்கும்போது உலகத்துல அந்த ப்ளூ ஜோன், அந்த ப்ளூ ஜோன்ல இருக்கக்கூடிய ஒரு நாலு இடத்த ஒருத்தர் வந்து இருபது வருஷமா ஃபாலோ பண்ணியிருக்காரு. டான் பிரெட்னர் நினைக்கிறேன், டான் பிரெட்னர் அது பேர். அவர் வந்து சீக்ரெட் ஆஃப் ப்ளூ ஜோன்னு போட்டீங்கன்னா வந்துடும். அதுல வந்து ஒக்கினாவா அப்படின்னு ஒரு ஜப்பான்ல உள்ள ஒரு இடம், அப்புறம் இத்தாலியில உள்ள ஒரு இடம், ஒரு காஸ்டாரிக்கால உள்ள எல்லாமே வந்து ஒரு தீவுகளுக்கு பக்கத்துல தீப கற்பங்களா அப்படி இருக்கக்கூடிய அந்த ப்ளூ ஜோன்ல இருக்கவங்க. எதனால அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா, அந்த ஊர்களில் இருக்கக்கூடிய சராசரி ஆயுட்காலம் நூத்தி மூணு. பெரும்பாலானவங்க நூத்தி மூணு நூத்தி அஞ்சுன்னு இருக்காங்க. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த ஊர்ல உள்ள கல்லறைகளை ஒரு ஷார்ட் வைப்பார் அந்த டாக்குமெண்ட்ரியில. எல்லார் பேர்லயும் எவ்வளவு வயசு பாருங்க அப்படின்னா நூத்தி பதினேழு, நூத்தி பதினாறு, ஒய்ஃப் நூத்தி பதினேழு, ஹஸ்பண்ட் நூத்தி பன்னெண்டு, அப்படி எல்லாரும் நூத்தி பதினஞ்சு வயசு வரைக்கும் இருந்திருக்காங்க. அப்போ ஒரு பாட்டி மாட்டை போய் பேட்டி கேட்கிறாரு. அவங்க நூத்தி ரெண்டோ நூத்தி மூணோ. அவங்கள்ட்ட வந்து இங்க ஏன் இப்படி எப்படி எல்லாருக்கும் ஆரோக்கியமா இருக்கீங்களே அப்படின்னா அந்த அம்மா ஒரு நாலஞ்சு பாயிண்ட் சொல்லுது. நம்ம எடுத்துக்கலாம், அது ஜப்பானுக்கு தான் சரியா வரும்லாம் கிடையாது. அந்த அம்மா சொல்ற பாயிண்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் சொல்றது வந்து நான் விவசாயம் பண்றேங்க அப்படின்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் தியானம் விவசாயம்னா அவங்க ஒரு அஞ்சு ஏக்கர்ல போய் உழுதுட்டுலாம் இல்லை, அவங்க தோட்டத்தை சுத்தி தினம் வந்து செடியை வந்து தினம் ஒரு சின்ன சின்ன செடியை நட்டுறது, சின்ன சின்ன பூக்களை வந்து எடுத்து கோர்த்து வைக்கிறது, காய்கறிகளை எடுத்து கொண்டு வர்றது, ஆஹ் அதுல உள்ள கீரைகளை சமைக்கிறதுக்குரிய சில இடத்துல ஸ்பினாச் வச்சிருக்காங்க. அப்புறம் பக்கத்துல கடல்ல இருந்து சீவீடு எடுத்துட்டு வராங்க. அந்த மாதிரி இந்த விவசாயம் பண்றாங்க. ஒரு பர்பிள் கலர் பீட்ரூட், நம்ம ஊர்ல பீட்ரூட் சாரி பர்பிள் கலர் சக்கரை கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, பர்பிள் சக்கரவள்ளி கிழங்கு நம்ம ஊர்ல கொஞ்சம் சிவப்பா இருக்கு, அந்த இது பார்த்தா பர்பிள் கலர்ல இருக்கு, இங்க இருக்கான்னு தெரியல எனக்கு. அந்த சக்கரவள்ளி கிழங்கு தான் அவங்களுடைய ஒரு ஸ்டேபிள் ஃபுட்டு. அப்புறம் மீதி இருக்கிறது ஃபிஷ்ஷு, அங்க இருக்கிற தூணா சால்மான் அந்த மாதிரியான ஃபிஷ்ஷு, அப்புறம் சீவீடு, அப்புறம் கொஞ்சம் காய்கறிகள் இந்த மாதிரி ப்ரொக்கோலி, அப்புறம் அந்த ஸ்பினாச் உடைய வகைகள், இதெல்லாம் வச்சு சாப்பிட்றாங்க. அப்புறம் அதுல ஒரு ஜாப்பனீஸ் சொல் ஒன்னை சொல்கிறார்கள், நான் சரியா சொல்லலாம்னு தெரியல. ஹரா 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 யோ ஹர ஹரிமா ஹராயோவா ஏதோ ஒரு பேர். அதாவது அதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஒரு எண்பது சதவீதம் மட்டும் சாப்பிடு எப்பவுமே. அந்த அர்த்தம் அதுதான். எப்ப பசிச்சாலும் எயிட்டி பர்சன்ட் எஞ்சி போயிடணும். அது அந்த அம்மா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் வழக்கம் போல ஜப்பானிஸ் அவங்க சொல்லக்கூடிய இக்கிகாய் வாழ்க்கை முறை இருக்கு இல்லையா, அது நீங்க நிறைய படிக்கலாம். அதுல இக்கிகாய் பத்தி, அந்த பரபரப்பு இல்லாத வாழ்க்கை பத்தி, அந்த இக்கிகாயை பத்தி சொல்றாங்க. எல்லாத்துக்கும் மேல எனக்கு பிடிச்சது என்னன்னா, அந்த அம்மா பேசும்போது கெக்க கெக்கன்னு சிரிச்சுக்கிட்டே பேசுறாங்க. ஒரு ஒரு சென்டென்ஸ் சொல்லும் போதும் ஒரு சிரிப்பு இருக்கு அவங்கள்ட்ட. அந்த சிரிச்சு சிரிச்சு ஏன் தெரியுமா, ஏன் அவங்க ஜாப்பனீஸ் மொழியில பேசுறாங்க, அது நமக்கு வந்து கீழே ஆங்கிலத்தில் மொழியாக்கம் போட்டு அதுல வந்துட்டே இருக்கு. அந்த புன்னகையோடு, மகிழ்வோடு, நிறைவோடு, அது நிறைவான வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு புன்னகை. இதுதான் அவங்களோட நூத்தி மூணு வயசுக்கான ஒரு பெரிய ஃபார்முலாவா இருக்கு. அப்ப நம்ம அதுல எடுக்கலாம் கொஞ்சம். இதுல எல்லாம் எல்லாத்தையும் நான் வந்து அதை அது பார்த்தேன். அப்புறம் இத்தாலியில உள்ளதை பார்த்தா அவங்களும் கிட்டத்தட்ட இதே மாதிரிதான் சொல்றாங்க. நாம் அது போன்றான உணவை நம்ம எடுக்கணும். அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு லோ கிளைஸ்மிக் உணவுகள். நாங்கள் ஏன் திரும்ப திரும்ப சிறுதானியம், திரும்ப திரும்ப வந்து பாரம்பரிய அரிசி வகைகளை ஏன் சொல்லிட்டே இருக்கோம்? இருபது வருஷமா நானும் பேசிக்கொண்டே இருக்கேன். ரெண்டாயிரத்தி மூணுல முதல்ல முதல்ல பேச ஆரம்பிச்சேன். இருபத்தி நாலு ஆயிடுச்சு. மறுபடி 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 சிறுதானியம். இப்ப எனக்கு ரொம்ப மன நிறைவா இருக்கு. எங்க போனாலும் சிறுதானியத்தை வந்து சாப்பிட்றோம். சிறுதானியம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு காலத்துல திணை அப்படின்னு சொன்னா தெரியாது. நான் வந்து சென்னையில வந்து திணையை கேட்டு கடையில போகும்போதெல்லாம் வந்து அவர்கள் ரொம்ப முதல்ல எல்லாம் வந்து அப்படியே எடுத்து கொடுப்பாங்க. சில நேரத்துல ஆள் இல்லைன்னா அவன் என்ன சொல்லுவான், ஏ இந்த லவ் பேர்ட்ஸ் போடுவாங்களா அதை எடுத்து கொடுப்பா சாருக்கு அப்படிம்பா. நான் உடனே ஆனந்த விகடன்ல எழுதுனேன், லவ் பேர்ட்ஸ் வந்து திணை சாப்பிட்றதுனாலதான் நல்லா லவ் பண்ணுது பாத்துக்கோங்க அப்படின்னு உடனே மடமடன்னு திணை அரிசியை வாங்க ஆரம்பிச்சாங்க. எப்படியாவது பொசிஷன் பண்ணணும் இல்லையா, மார்க்கெட்டிங் பண்ணணும் இல்ல, அந்த அளவுக்கு இன்னைக்கு. ஆனா எந்த இடத்துல எங்க திரும்பினா, நீங்க ஆஸ்திரேலியாலேயும் நிறைய இடத்துல எல்லாமே இருக்கு. கம்பு இருக்கு, வரகு இருக்கு, சாமை இருக்கு, திணை இருக்கு, மாப்பிள்ளை சம்பா இருக்கு, கருப்பு கவுனி இருக்கு. இப்போ மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா நம்ம எத்தனை பேர் அதை அன்றாடம் அல்லது வாரத்திற்கு நான்கு நாட்களாவது சாப்பிட்றோம்னு யோசிச்சு பாருங்க. அதை வந்து ஒரு ஃபன் ஃபுட்டாவோ ஒரு ஃபெஸ்டிவ் ஃபுட்டா தான் வச்சிருக்கோம், ஸ்டேபிள் ஃபுட்டா இன்னும் வைக்கல. நண்பர்களே, அதை மாற்றி ஆகணும். நம்ம கண்டிப்பா கருப்பு கவுனியவோ மாப்பிள்ளை சம்பாவையோ வரகரிசியோ சாமை அரிசியோ திணையோ ஏதாவது ஒன்றை நாம் ஸ்டேபிள் ஃபுட்டாக நாம் மாத்தி தான் ஆகணும். நான் வந்து இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு பத்து நாட்களுக்கு முன்னாடி வந்து கோயம்புத்தூர்ல அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிக்கு ஒரு வேறு ஒரு இந்த ஆய்வு விஷயமாக ஒரு முன்னோடி ஆய்வாளர்கள், மிகப்பெரிய விஞ்ஞானிகள் அங்க இருக்கக்கூடியவங்கள்ட்ட ஒரு பேசுறதுக்காக போயிருந்தேன். ஒரு இரண்டு மூணு மணி நேரம் எங்களுடைய பேச்சு இந்த மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனியை வச்சியே இருந்தது. சுத்தி சுத்தி அதுலயே வந்துச்சு. சார் என்ன நான் அவங்க அவ்வளோ பேரும் என்னை வந்து நீங்க அதை பேசிக்கிட்டே இருக்கீங்க, அதுல எவ்வளோ டேட்டா வந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க. மாப்பிள்ளை சம்பால மட்டும் முப்பத்தி ஏழு வெரைட்டி இருக்கான்.
அண்ட் கருப்பு கவுனிலையும் மாப்பிள்ளை சம்பாலையும் நடந்த ஆய்வுகள் மிகப்பெரிய ஆய்வறிக்கைகள்ல வெளியாயிடுச்சு. இண்டெக்ஸ்டு ஜேர்னல் வாங்க, இண்டெக்ஸ்டு ஜேர்னல்ல பப்ளிஷ் ஆயிருக்கு. என்ன போட்டிருக்கான் அதனுடைய ஒவ்வொரு பப்ளிகேஷனையும் அந்த பிரிண்டை எடுத்து நான் பார்க்கும்போது கண்கள் நீராயிடுச்சு, கண்கள் குழம்பிடுச்சு. எனக்கு மனசுக்கு அவ்வளவு திருப்தி. அப்பா நம்ம சொல்லிட்டே இருந்தோம் இந்த விஷயம் வந்து இவ்வளவு நலமான ஒரு விஷயமா இருக்கே அப்படின்னு ஒரு பெரு நிறைவு எனக்கு கிடைத்தது. அதுல அவன் என்ன போட்டிருக்கான், கருப்பு கவுனி மாப்பிள்ளை சம்பா ஒன்னு ஒன்னுலயும் இருக்கக்கூடிய, நம்ம நினைக்கிற மாதிரி அது கவுனினா அது வந்து ஒரு நல்ல இனிப்பு பொங்கல் செய்யறதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. அதுல இருக்கக்கூடிய ஆந்தோசைனின்ஸ், கருப்பு கவுனியில இருக்கக்கூடிய ஆந்தோசைனின்ஸ், அந்த நிறம், இந்த நிறமி சத்து கொடுக்கக்கூடிய பொருள் புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் உடையது. ஒருவேளை நம்மளுடைய உடம்புல வந்து ஒரு நம்ம உடம்புல நம்மளோட immune system, adaptive immune system லைட்டா ஒரு ஆங்கோஜின் உருவாக்கி ஒரு பிழை வந்துன்னா தன்னைத்தானே சரி பண்ணும் அது. ஆனா அந்த தன்னைத்தானே சரி பண்றதுக்கான ஒரு ஊக்கியாக கருப்பு கவுனி பயன்படும், மாப்பிள்ளை சம்பா பயன்படும். மாப்பிள்ளை சம்பால இருக்கக்கூடிய லைகோபீன், அந்த ரெட் கலர், அந்த சிகப்பு கலருக்கு வந்து மாப்பிள்ளை சம்பால இருக்கு, சிகப்பு கொய்யால இருக்கு, தக்காளி பழத்தினுடைய தோல் சிகப்பு நிறத்துல இருக்கு. இதுல எல்லாம் நம்ம சாப்பிட்ற உணவுல சிகப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் லைகோபீன் இருக்கு. நல்ல அந்த கரு நீல நிறம் பர்பிள் கலர்ல இருக்கக்கூடிய எல்லாத்துலயும் வந்து அந்த பழுப்பு நிறத்துல வந்து ஆந்தோசைனின்ஸ் இருக்கு. கத்திரிக்காயில இருக்கு, ப்ளூ கலர் கத்திரிக்காயில இருக்கு. ஸோ அப்போ லோ கிளைசிமிக்கான உணவு இந்த கருநீல கருப்பு கவுனியோ இல்ல மாப்பிள்ளை சம்பாவோ இல்ல நிறமிச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கும்போது அது சர்க்கரையை மிகச் சிறப்பாக கட்டுப்படுத்துவது போதும். இதெல்லாம் உடனே இதெல்லாம் சாப்பிட்டா புற்றுநோய் சரியா போயிடும், சுகர் சரியா போயிடும் நான் எங்கேயும் சொல்லலை. அதுக்கான மருத்துவம் இல்லை, இது மருத்துவம் இல்லை. ஆனால் தினம் தினம் நம்ம எடுக்கும்போது அது ஏதாவது ஒரு வகையில நமக்கு ஒரு சின்ன பாதுகாப்பை கொடுத்து கொண்டே இருக்கும் நண்பர்கள். அப்போ சோறு அப்படின்னு சாப்பிடும்போது சோறே அளவு கம்மியா தான் சாப்பிடணும். அந்த சோறு வெள்ளை சோறா இருக்க வேண்டாம். நல்லா பப்பட்லால் பொன்னி இல்லைன்னா வந்து சில்கி பாலிஷ் போட்ட பொன்னின்னு தயவு செய்து தேட வேண்டாம். இனிமே எதுக்கு நமக்கு சில்கி பாலிஷ்? அதுனா சினிமாலையா நடிக்க போகுது, வயிற்றுக்குள்ள போய் போறது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சூடா நல்ல கருப்பு கலர்ல இருக்கக்கூடிய கவுனியாவோ இல்ல மாப்பிள்ளை சம்பாவோ இல்ல ஒரு நாள் வரகரிசியாகவோ இல்ல கம்மஞ்சோறாகவோ அப்படி நம்ம சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது ஒரு ஆடட் பெனிஃபிட், கூட ஒரு வேல்யூ அடிஷன் அதுல கிடைக்கும். தானியங்கள்ல ஏன் சொல்றோம், திணையில பீட்டா கரோட்டீன்ஸ் கண்ணுக்கு நல்லா இருக்கு, இரும்பு சத்து அதிகமா இருக்கிறது கம்மஞ்சோறுல கம்புல. கேழ்வரகு எடுத்தா மீத்தோனைனின் அப்படின்னு ஒரு சத்து இருக்கு. அந்த மீத்தோனைனின் வந்து ஆஹ் அதை பத்தி ஒரு இதுல படிச்சேன். இந்த பெனின், செனகல், கென்யால எல்லாம் எப்ப பார்த்தாலும் அவங்க தானே ஒலிம்பிக்ஸ் வாங்குறாங்க. கென்யன்ஸ் நல்லா ஓடுறான்னு தெரிஞ்சா உடனே அவனுக்கு அமெரிக்கன் சிட்டிசன் கொடுத்து அமெரிக்கால இருந்து ஓடுறா அப்படின்னு சொல்லி ஓட வச்சு அவங்களுக்கு டக்குன்னு கோல்டு மெடல் அமெரிக்காவுக்குன்னு கொடுத்துட்றாங்க. ஆனா ஏன் அந்த மக்கள் மட்டும் ஓடுறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க காலகாலமாக அவர்கள் மரபு சாப்பிட்டது கம்பையும் கேழ்வரையும் தான். அது இந்தியால இருந்து வந்தது கிடையாது, ரெண்டு தானியமும் அந்த ஊர்ல இருந்து வந்ததுதான். ஆனா இங்க இல்ல, பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்த விஷயம். அதுல இருக்க மீத்தோனைனின் சத்து.
அப்ப நம்ம வீட்டுல ஒரு ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து கேழ்வரகு, ஒரு நாள் வரகரிசி, ஒரு நாள் கம்பஞ்சோறு, ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பா, ஒரு நாள் கவுனி, அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி ஒரு உணவு திட்டம் வைக்கும்போது கொஞ்சம் இந்த நோய்களினுடைய சர்க்கரை, இரத்த கொதிப்பு இவற்றிலிருந்து நம்ம விடுபடுவதற்கான சாத்தியம் இருக்கும்.